பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான செய்தி நம்ம சொல்ல போகிறோம் அப்படின்னா, வருகிற 31.05.2025 அன்னைக்கு வேலூர் மாவட்டத்தில் ஒரு மாபெரும் RTI வகுப்பு நடக்க இருக்குது. இது எங்கே நடக்குது அப்படின்னு பின்னாடி நம்ம வந்து நம்ம ஹக்கீம் அவர்கள் வந்து பேசுவாங்க. இந்த வேலூர் டீமை பற்றி நம்ம சொல்லியே ஆகணும். தகவல் பெறும் உரிமை சட்ட வகுப்பு நம்ம எடுக்க ஆரம்பித்த நாள்லேருந்து அங்கே ஒரு பெரிய டீம் வந்து கிரியேட் பண்ணியிருக்கோம். உண்மையிலே ரொம்ப சந்தோஷமான ஒரு நிகழ்வு அது. என்னன்னு கேட்டிங்கன்னா, வேலூரில் இருக்கக்கூடிய நம்ம அன்புக்குனிய சகோதரர் சிவாவாக இருக்கலாம், இல்லை நம்ம வேலு ஐயாவாக இருக்கலாம், அவர் திருவண்ணாமலை மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டத்தில் கௌதமாக இருக்கலாம், அதே மாதிரி பார்த்திங்கன்னா தம்பி சுபாஷாக இருக்கலாம். இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு முக்கியமான நபர் அங்கே இருக்கார். யாருன்னா, அவர் ஒரு சாமானியன் தான், வில்வராஜ் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். இந்த வில்வராஜை குறித்து நம்ம ஏற்கனவே வந்து நம்ம சென்னையில் நடந்த நிகழ்ச்சியில் வந்து அவர் வந்திருந்தார். அவர் ஒரு மஞ்சப்பை கொண்டு வந்திருந்தார். அந்த மஞ்சப்பையை வந்து வெளியில் எடுத்து, ஐயா உங்கள்கிட்ட ஒரு சில நிமிடங்கள் மட்டும் நான் பேசணும்னு சொன்னார். அதை எடுத்து ஒவ்வொரு டாக்குமெண்ட்ஸாக வெளியில் எடுத்து அவர் சொல்லும்போது எனக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு. ஐயா பாருங்கள், நான் ஒரு இது வரைக்கும் உங்களுடைய சேனல்லாம் நான் ஃபாலோ பண்ணிவிட்டு RTI பயன்படுத்தி இத்தனை பேருக்கு நான் பட்டா வாங்கி கொடுத்துருக்கேன், இத்தனை பேருக்கு OAP வாங்கி கொடுத்துருக்கேன், இத்தனை பேருக்கு ரேஷன் கார்டை வாங்கி கொடுத்துருக்கேன், இத்தனை பேருக்கு நான் வந்து ஸ்மார்ட் ஃபோன் வாங்கி கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ஸ்கீமில் நிறைய திட்டங்கள் அரசு கொண்டு வராங்களே, அதை எல்லாத்தையும் வந்து சாமானிய மக்களுக்கு அவர் வாங்கி கொடுத்துருக்கிற நிகழ்வுகளை பகிர்ந்து கொண்டார். எனக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு உண்மையில். என்னடா இப்படிப்பட்ட மனிதர்கள் இருக்கிறாங்களா அப்படின்னா, அதுக்கு முக்கிய காரணம் ஒன்று சொன்னார். என்னென்னா, நீங்கள் வெளியிடுகிற வீடியோஸை எல்லாத்தையும் நான் கண்டினியூவாக பார்த்துருவேன். பார்த்துட்டு உண்மையிலே வந்து இதை எப்படிலாம் செயல்படுத்தலாம் அப்படின்னு சொன்னதை வச்சு நான் செயல்படுத்தின ஒரு முக்கியமான காரணம் தாங்க. ஏன் இவ்வளோ விஷயங்கள் நான் பண்ணியிருக்கேன். ஒரு பார்க்க சாதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு நபர். அதே போல் நம்முடைய ஆசிரியர் வேலு அவர்கள் இருக்காங்க அப்படின்னா, அவர் அப்படிதான் நிறைய விஷயங்களை பண்ணிக்கிட்டே இருப்பார். அதே மாதிரி கௌதம் அவர்கள், அதே மாதிரி சிவா அவர்கள், நம்ம தம்பி சுபாஷ் அவர்கள், நிறைய பேர். வேலூர் டீம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வேலூர் திருவண்ணாமலை டீம் வந்து உண்மையிலே நம்ம அவங்கள சொல்லிக்கிட்டே இருக்கலாம், அவ்வளோ செயல்பாடுகள் செஞ்சுட்டு இருக்க ஒரு டீமு. இவங்க தான் அந்த RTI வகுப்பை கண்டஸ்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம சகோதரர் மதுரை சேர்ந்த ஹக்கீம் அவர்கள் இங்கே வராங்க. அதனால இந்த வகுப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. திருவண்ணாமலை பகுதியில் இருக்கக்கூடிய உறவுகள், கள்ளக்குறிச்சி பகுதியில் இருக்கக்கூடிய உறவுகள், ராணிப்பேட்டை, வேலூர் பகுதியில் இருக்கக்கூடிய உறவுகள் மறக்காமல் இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கணும் அப்படிங்கிற நான் சொல்ல விரும்புகிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹக்கீம் அவர்கள் தொடர்ச்சியாக பேசியிருக்காங்க, அதையும் கேளுங்க. எங்கே நடக்குது அப்படிங்கிறதையும் தொடர்ச்சியாக வந்து தெரிந்து கொண்டு இந்த திரையில் தோன்றக்கூடிய எண்ணை நீங்கள் வந்து அழைத்து நீங்கள் வந்து உங்களுடைய இருக்கையை முன்பதிவு செய்து நீங்கள் அந்த வகுப்பில் வந்து கலந்து கொண்டு சிறப்பிக்கும்படி நம்முடைய சேனல் ஃபாலோவர்ஸுக்கு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோ பார்க்குற உறவுகள் நிறைய உங்கள் ஏரியாவுக்குள்ளே கடத்துங்க. ஏன்னா திரும்ப நம்ம வந்து எப்போ வேலூர் வருவோம் அப்படின்னு சொல்ல முடியாது. அதனால் வரும்போதே இந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிங்க அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புகிறேன். நிறைய சாதனையாளர்களுடைய நட்பு உங்களுக்கு அங்கே வந்தீங்கன்னா கிடைக்கும். இந்த டீம் நான் சொன்னேன், இந்த டீமோட நட்பு உங்களுக்கு கிடைக்கும். ஆகவே மிஸ் பண்ணிடாதீங்க, வந்து கலந்துக்குங்க. உங்களோட எந்த பிரச்சனையாக இருந்தாலும், அது தனிப்பட்ட பிரச்சனையாக பொது பிரச்சனையாக எதுவாக இருந்தாலும் RTI மூலம் தீர்க்க முடியும்னா நம்ம டீம் கண்டிப்பாக உங்களுக்கு அதை செஞ்சு கொடுப்பாங்க அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புகிறேன். வாங்க ஹக்கீம் அவர்கள் பேசுனதை கேட்கலாம்.
அருமைக்குரிய Common Man YouTube சேனலுடைய உறவுகளுக்கு, உங்க ரெகுலரான Common Man இந்த பக்கத்துல இருக்காரு. இந்த பக்கம் இருக்கிறவரு நம்முடைய சிவகுமார், நம்முடைய வேலூர் நகரத்தை சேர்ந்த சிவகுமார். வரக்கூடிய 30ஆம் தேதியான 31ஆம் தேதி, அது நான் வச்சிருக்காரா கேட்டேன்.
31.
31ஆம் தேதி சனிக்கிழமை காலை 10 மணிக்கு எங்க நடக்குதுங்க?
கந்தன் கேப்டன் மண்டபம்.
கந்தன் கேப்டன் மண்டபத்துல நம்ம கிட்ட ஒரு கேப்டன் வேற இருக்காரு. கந்தன் கேப்டன் மண்டபத்துல காட்பாடி தானே?
காட்பாடி.
காட்பாடி வேலூர்ல நடக்குது. அப்போ வரக்கூடிய 31ஆம் தேதி சனிக்கிழமை வேலூர் நகரத்துல காட்பாடியில கந்தன் கேப்டன் திருமண மண்டபத்துல நம்முடைய RTI பயிற்சி வகுப்பு நடக்குது. இந்த பயிற்சி வகுப்புக்கு நீங்க காலையில 10 மணி முதல் மாலை 5 மணி வரைக்கும் கலந்துக்கலாம். இந்த பயிற்சி வகுப்புக்கு நுழைவு கட்டணமாக அந்த மகாலுக்கு, அந்த உணவு செலவுக்கு, அந்த அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்றதுக்காண்டி அங்க வரக்கூடிய ஒருத்தவங்களுக்கு நுழைவு கட்டணமாக 150 ரூபாய் என்கின்ற கட்டணத்தை நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. ஏன்னா உங்களிடம் இருந்து பணம் பெற்று உங்களுக்காக நிகழ்ச்சி நடத்துவதுதான் இந்த ஏற்பாடு. அதனால இதை இலவசமா பண்ணல. சோ இந்த வேலூர், அந்த வேலூரை சுற்றி இருக்கக்கூடிய பகுதியில வாழக்கூடியவங்க, நீண்ட நாட்களாக வேலூர் பகுதியில நீங்க RTI class நடத்தலைன்னு சொன்னவங்க எல்லோருமே இந்த வரக்கூடிய 31ஆம் தேதி சனிக்கிழமை இந்த பயிற்சி வகுப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த பயிற்சி வகுப்புல டிஜிட்டல் முறையில ப்ரொஜெக்டர் கொண்டு இந்த RTI சட்டம் எப்படி இருக்கிறது, அதில் எப்படி மனு எழுத வேண்டும், எழுதிய மனுவினுடைய வந்த தகவலை வராட்டி வந்த தகவலை எப்படி ஹேண்டில் பண்ணணும், தகவல் வராட்டி என்ன செய்யணும், தகவல் ஆணையத்திலே எப்படி மனு அளிக்கணும், அதுக்கப்புறம் இந்த விஷயங்கள்லாம் சொல்லி கொடுத்தது போக வேலூர், திருவண்ணாமலை அதை சுற்றி இருக்கக்கூடிய முக்கியமான ஆர்வலர்கள், குறிப்பா நம்முடைய திருவண்ணாமலை வேலு, நம்முடைய வேலூருடைய சிவகுமார், ராணிப்பேட்டையினுடைய சுபாஷ் பாலாஜி, அதே மாதிரி நம்முடைய கேப்டன் கௌதம், திருவண்ணாமலை கேப்டன் கௌதம், இவங்க எல்லோருமே அங்க வர்றாங்க. இவங்க போல அதை சுற்றி இருக்கக்கூடிய இன்னும் சில RTI ஆர்வலர்லாம் வர்றாங்க. இவர்களுடைய அறிமுகமும் இந்த இடத்துல உங்களுக்கு கிடைக்கும். ஆகவே அருமைக்குரிய வேலூரை சுற்றி இருக்கக்கூடிய அந்த மக்கள் எல்லோரும் வந்து வரக்கூடிய 31ஆம் தேதி சனிக்கிழமை நம்முடைய RTI பயிற்சி வகுப்பு வரணும்னு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வாங்க, வேலூர்ல சந்திக்கலாம். வேலூர்ல வர்றதுக்கு நான் என்ன செய்யணும்னா, இந்த திரையில் காணக்கூடிய எண்ணுக்கு நீங்க தொடர்பு கொள்ளுங்கள். அந்த எண்ணை தொடர்பு கொண்டால் சகோதரர் சிவகுமார் உங்களோடு பேசுவார். மகிழ்ச்சி.
எல்லாரும் வாங்க, வேலூர்ல RTI பயிற்சி.
Super.
மகிழ்ச்சி.
Thank you, thank you. Cut பண்ணிக்கலாம்.